எல்லோருக்கும் வணக்கம். 84 மணி நேரமாக ஈரானில் இன்டர்நெட்டை கட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? அங்க நடக்கிற கொடூரங்கள் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காகத்தான். ஆனா அதையும் மீறி இப்போ ஒரு அதிர்ச்சியான நியூஸ் வந்திருக்கு. ஈரானில் பலி எண்ணிக்கை 544 தாண்டிடுச்சுன்னு ஹியூமன் ரைட்ஸ் அமைப்புகள் HRANA சொல்லியிருக்கிறாங்க. இதுல 490 பேருக்கு மேல சாதாரண பொதுமக்கள் தான். யோசிச்சு பாருங்க, நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குன்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னோட ஏர்ஃபோர்ஸ் ஒன் பிளெயின்ல இருந்து பேசும்போது ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஈரான் ரெட் லைனை தாண்டிடுச்சு, மக்கள் கொல்லப்படுவதை நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம் அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்கிறாரு. ஈரான் மேல அட்டாக் பண்றதுக்கான எல்லா பிளானையும், அதாவது Strike Options, மிலிட்ரி இப்போ ட்ரம்ப் கையில கொடுத்துட்டாங்க. இன்னொரு முக்கியமான மேட்டர், ட்ரம்ப் இப்போ எலான் மஸ்கை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. ஈரானில் கட் பண்ணப்பட்ட இன்டர்நெட்டை திரும்பி கொண்டு வர ஸ்டார்லிங்க் சேட்டலைட் வசதியை பயன்படுத்தலாமா என்று ஒரு பக்கம் பிளான் போயிட்டு இருக்கு. ஈரான் அதிபர் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை என்கிறார், ஆனா இன்னொரு பக்கம் மக்கள் கொல்லப்படுகிறார்கள். ட்ரம்ப் உண்மையிலேயே அட்டாக் பண்ணுவாரா, இல்ல இந்த பிரச்சனை பேச்சுவார்த்தையிலேயே முடிவுக்கு வருமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.